Siragadikka Aasai சீரியலில் இன்னைய எபிசோடை பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னைய எபிசோடை பொறுத்தளவு பெருசாக எதுவும் விஷயம் நடக்கலைங்க. ஸோ இப்போ muthu meena இவங்களோட முதலாம் ஆண்டு வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம ஸ்ருதியும் ரவியும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கல்யாண ஃபோட்டோவை ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறாங்க muthu meenaவுக்கும். அதுக்கப்புறம் நம்ம meena வந்து muthu meena இவங்களை பற்றி நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்குறாங்க. அதை நம்ம ஸ்ருதி வரையா வீடியோ வரையா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மனோஜ் கிட்ட தான் கேட்குறாங்க. நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு கல்யாணம் நடந்ததே என்னால் தான், இல்லைனா இவனுக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவை மட்டம் தட்டி தான் பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தது ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க. ரோகிணி மட்டும் என்ன பெருமையாக பேச போகுது, அதுவும் கேவலமாக தான் பேச போகுது. அதுக்கப்புறம் ரவி கிட்ட கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. அதே டைமில் நம்ம ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா முத்துவை மட்டம் தட்டியும் மீனாவை மேன்மைப்படுத்தியும் பேசுகிறாங்க. ஸோ இருந்தாலும் ஃபைனலாக நல்ல விதமாக பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்பவுமே எதிர்பார்த்த விஜயா என்ன பேச போகிறாங்க அப்படின்னு தான். ஸோ விஜயா எப்பயும் போல் மீனாவையும் முத்துவையும் மட்டம் தட்டி தான் பேச போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கடைசியாக முத்துவையும் மீனாவையும் பயங்கரமாக பாராட்டி பேசுகிறதே நம்ம விஜயாவாக தான் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஆளாளுக்கு எல்லாருமே ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக வந்து நம்ம மீனாவோட அம்மாவை பேச கூப்பிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சத்யா, அதாவது மீனாவோட தம்பி சத்யா கையில் கிஃப்டோட வந்து நிற்கிறாப்புல. ஸோ அப்படியே தொடரும்னு போட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.